Hi hello viewers, welcome to my channel. இன்னைக்கு டாப்பிக்கில் நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா, ஒரு நபருக்கு heart attack எப்படி வருது, அவங்களுக்கு வரதுக்கு முன்னாடி என்ன மாதிரி சிம்டம்ஸ்லாம் இருக்கும் அப்படின்னு தான் நான் இந்த வீடியோவில் ப்ரீஃபாக எக்ஸ்பிளைன் பண்ண போகிறேன். ஸோ வீடியோ உங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும், ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். ஒரு நபருக்கு heart attack எப்படி வருது அப்படின்னா, அவங்களோட பாடியில் கொலஸ்ட்ரால் லெவல் அதிகமாகும் போது தான். இப்போ ஒரு நபரோட பாடியில் கொலஸ்ட்ரால் அதிகமாகும் போது என்ன ஆகும் அப்படின்னா, ஹார்ட்டுக்கு போகிற பிளட் சர்க்குலேஷன் பைப்பில் பார்த்தீங்கன்னா கொலஸ்ட்ரால் லெவல் அதிகமாகும் போது அந்த பைப்போட சைஸ் பார்த்தீங்கன்னா கொலஸ்ட்ரால் லெவல் கம்மியாகிட்டே வரும். அப்படி கம்மியாகும் போது பிளட் ப்ரெஷரும் அதிகமாகிடும். ஸோ இது மூலியம் பிளட் சர்க்குலேஷனே நடக்காது, ஹார்ட்டுக்கு தேவையான ஆக்சிஜன் கிடைக்காது. ஸோ இந்த சமயத்தில் தான் ஹார்ட்டோட மசில்ஸ் பார்த்தீங்கன்னா வீக் ஆகி அவங்களுக்கு heart attack வரவே ஆரம்பிக்கும். ஸோ உங்கள் பாடியில் கொலஸ்ட்ரால் லெவல் ஹை ஆகும்போது கண்டிப்பாக உங்கள் பிளட் சர்க்குலேஷன் நடக்கிற வால்வில் பார்த்தீங்கன்னா கொலஸ்ட்ரால் இன்க்ரீஸ் ஆகிடும். ஸோ இன்க்ரீஸ் ஆகும்போது வால்வு பார்த்தீங்கன்னா கம்மியாகிடும். வால்வு கம்மியாகும்போது பிளட் சர்க்குலேஷன் நடக்காது. பிளட் சர்க்குலேஷன் நடக்காத போது உங்களுக்கு கண்டிப்பாக heart attack வர ஆரம்பிக்கும். ஸோ இப்படி தான் heart attack வருது. அப்போனா நீங்கள் என்ன பண்ணணும் அப்படின்னா, உங்கள் பாடியில் கொலஸ்ட்ரால் லெவலை கண்டிப்பாக நீங்கள் மெயின்டைன் பண்ணி தான் ஆகணும். ஸோ இந்த heart attack வரதுக்கு முன்னாடி என்ன மாதிரி சிம்டம்ஸ்லாம் இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஃபர்ஸ்ட் விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா செஸ்ட் பெயின். நிறைய பேர் பார்த்தீங்கன்னா heart attack வந்தால் லெஃப்ட் சைடு செஸ்ட்டில் தான் வலிக்கும் அப்படின்னு நினைச்சிட்டு இருக்கீங்க. அதெல்லாம் கிடையாது. ஸோ உங்களுக்கு heart attack வருது அப்படின்னா நம்ம ரெண்டு செஸ்ட்டுக்கும் நடுவில் தான் பெயின் ஏற்படும். ஸோ நடுவில் பெயின் ஏற்படுது அப்படின்னா கண்டிப்பாக உங்களுக்கு heart attack வரதுக்கான வாய்ப்பு இருக்குது. அண்ட் செகண்ட் பார்த்தீங்கன்னா ஆர்ம்ஸ் பெயின் இருக்கும். அதாவது உங்கள் லெஃப்ட் சைடு கையில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பெயின் ஏற்படும். அண்ட் தேர்டு பார்த்தீங்கன்னா ஷோல்டர் பெயின், ஷோல்டர் பெயின் ஏற்படும். ஸோ எந்த ஒரு ரீசனுமே இல்லாமல் திடீர்னு உங்களுக்கு லெஃப்ட் சைடு ஷோல்டர் பெயின் ஏற்படுது அப்படின்னா கண்டிப்பாக உங்களுக்கு heart attack வரதுக்கான சிம்டம்ஸ் தான். ஸோ ஷோல்டர் பெயின் மட்டும் இல்லாமல் உங்களுக்கு ஜா பெயின், அதாவது தாடைகள், கழுத்து இந்த மாதிரியான பகுதிகள்லையும் உங்களுக்கு பெயின் ஏற்படுது அப்படின்னா கண்டிப்பாக உங்களுக்கு heart attack வர்றதுக்கான எயிட்டி பர்சன்டேஜ் ஆஃப் வாய்ப்பு இருக்குது. அண்ட் சாஃப்ட்னஸ் ஆஃப் பிரீத், அதாவது உங்களுக்கு மூச்சு திணறல் ஏற்படும். உங்களுக்கு heart attack வர்றதுக்கு முன்னாடியே ஒரு ஒன் ஹவர்ஸ் முன்னாடியே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மூச்சு திணறல் ஏற்படுறதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்குது. அண்ட் வாமிட்டிங், உங்களுக்கு heart attack வர்றதுக்கு ஒரு ஒன் ஹவருக்கு முன்னாடியே பார்த்தீங்கன்னா வாமிட் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஸோ இந்த மாதிரியான ஒரு ஏழு அறிகுறியும் உங்களுக்கு இருக்குது. ஒரே டைமில் இந்த மாதிரியான சிம்டம்ஸ்லாம் உங்களுக்கு இருக்குது அப்படின்னா நீங்கள் கண்டிப்பாக ஒரு one hour to one and half ஹவரில் நீங்கள் பக்கத்தில் இருக்கிற ஹாஸ்பிட்டலில் போய் கண்டிப்பாக விசிட் பண்ணுங்கள். heart அட்டாக்கை தடுக்கிறதுக்கான வாய்ப்பு நிறையவே இருக்குது. ஸோ இந்த கொலஸ்ட்ரால் லெவலால் தான் இந்த heart attack வருது அப்படின்னு நிறைய பேருக்கு தெரிஞ்சிருக்கும். ஸோ நிறைய பேருக்கு தெரியாமலும் இருக்கும். உங்கள் பாடியில் இருக்கிற கொலஸ்ட்ரால் லெவலை கம்மி பண்ணணும் அப்படின்னா நீங்கள் டெய்லி பேசிஸில் எக்ஸசைஸ் பண்ணணும். நீங்கள் அதிகப்படியான கொலஸ்ட்ரால் இருக்கிற ஃபுட்டை ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் தவிர்க்கணும். ஸோ அவங்களுக்கு heart attack வந்துடுச்சு அப்படின்னும் போது என்ன பண்ணுவாங்கன்னா, ஆஞ்சியோபிளாஸ்டிக் சர்ஜரின் மூலயமா அவங்களுக்கு அந்த பிளட் சர்க்குலேஷன் ஸ்டாப் பண்ணியிருக்கிற இடத்துல ரிமூவ் பண்ணி அவங்களுக்கு பிளட் சர்க்குலேஷனை திரும்பவும் நார்மல் கொண்டு வருவாங்க. ஸோ நீங்கள் heart attack வந்ததுக்கப்புறம் இந்த மாதிரி ப்ராப்ளத்தை ஃபேஸ் பண்ணுறதுக்கு முன்னாடி நீங்கள் நார்மலாகவே உங்கள் பாடியில் கொலஸ்ட்ரால் லெவலை கம்மி பண்ணிங்கன்னா உங்களுக்கு நல்லாவே இருக்கும். ஸோ நீங்கள் அதுக்கு என்ன பண்ணணும் அப்படின்னா, நீங்கள் ஹெர்பலைஃப்பில் இருக்க formula one protein shake mat afresh beta heart and multi vitamin, so இந்த ஃபுட்டெல்லாம் நீங்கள் கன்சியூம் பண்ணி டெய்லி பேசிஸில் எக்ஸசைஸ் பண்ணீங்க அப்படின்னா ஈஸியாகவே உங்கள் கொலஸ்ட்ரால் லெவலை கம்மி பண்ண முடியும். ஸோ உங்களோட கொலஸ்ட்ரால் லெவலை கம்மி பண்ணுறதோட உங்களுக்கு ஃப்யூச்சரில் heart attack வரதுக்கான சான்சஸை ரொம்பவே கம்மி பண்ணலாம். ஸோ நீங்கள் இந்த ஃபுட்டை பற்றி மேலும் இன்ஃபர்மேஷன் தெரிஞ்சுக்கணும், உங்களுக்கு கொலஸ்ட்ரால் லெவல் அதிகமாக இருக்குது, நான் வெயிட் லாஸ் பண்ணணும், வெயிட் கெயின் பண்ணணும் அப்படின்னா கண்டிப்பாக டிஸ்பிளேல தெரியுற என்னோட நம்பர் கால் பண்ணுங்கள். கண்டிப்பாக நான் உங்களுக்கு ஹெல்ப் பண்ணி கைட் பண்ணுவேன். ஸோ இதே மாதிரி ஹெல்த்தி இன்ஃபர்மேஷன் நிறைய உங்களுக்கு வேணும் அப்படின்னா கண்டிப்பாக நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூட இருக்கிற பெல் ஐக்கனை கிளிக் பண்ணி தொடர்ந்து ஃபாலோ பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.